வணக்கம். திருப்பூரிலிருந்து மீண்டும் சென்னை திரும்பியதும் வீட்டுக்கு கூட செல்லாமல் நேராக ரேஷன் கடைக்கு சென்று துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் செய்த செயல்.
தமிழ்
தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சராக udhayanidhi அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து சற்றும் ஓய்வில்லாமல் சுற்றி சுழன்று பணியாற்றி வருகிறார்.
அவர்
அவரது ஒவ்வொரு செயல்பாடுகளும் அரசியல் வட்டாரத்தில் மிகுந்த கவனம் பெற்று வருகிறது.
குறிப்பாக
குறிப்பாக சென்னை மட்டுமின்றி தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களுக்கும் தொடர்ந்து துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் நேற்று முன்தினம் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் கோவை மாவட்டம் சென்றார்.
அந்த அங்கு
அங்கு பல்வேறு அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட udhayanidhi அவர்கள் நேற்றைய தினம் கோவையிலிருந்து அப்படியே திருப்பூர் மாவட்டம் சென்று அங்கும் பல்வேறு அரசு மற்றும் கட்சி நிகழ்ச்சிகளில் பங்கேற்றார்.
கோவையில் இதனையடுத்து
இதனையடுத்து இன்று பிற்பகல்தான் மீண்டும் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் திருப்பூரிலிருந்து சென்னை திரும்பினார்.
கடந்த
இந்த இரண்டு நாட்களாக சற்றும் ஓய்வில்லாமல் பல கிலோமீட்டர் தூரம் பயணம் மேற்கொண்ட udhayanidhi அவர்கள் இன்றைய தினம் சென்னை திரும்பியதும் இன்று ஒரு நாள் ஓய்வெடுத்துக் கொண்டு நாளையிலிருந்து வழக்கம் போல் பணிக்கு திரும்புவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது.
இன்றைய ஆனால்
ஆனால் சென்னை திரும்பிய udhayanidhi அவர்கள் செய்த செயல்தான் அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
முக்கியமாக
முக்கியமாக udhayanidhiயின் செயல் அதிகாரிகளை ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியுள்ளது.
அதாவது
அதாவது இன்று பிற்பகல் சென்னை திரும்பிய udhayanidhi அவர்கள் வீட்டுக்கூட செல்லாமல் நேராக தனது சொந்த தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்கு சென்றிருக்கிறார்.
அங்கு
அங்கு ராயப்பேட்டை செல்லப்பிள்ளையார் கோயில் திருப்பகுதியில் ரூபாய் முப்பத்தி ஆறு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ள நல்வாழ்வு மையம் மற்றும் நியாய விலைக் கடையை இன்றைய தினம் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் திறந்து வைத்தார்.
அப்போது
அப்போது ரேஷன் கடையை திறந்து வைத்த துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் அங்கிருந்த பொதுமக்களுக்கு ரேஷன் பொருட்களையும் தனது கையால் வழங்கினார்.
மேலும்
மேலும் அங்கு காத்துக் கொண்டிருந்த பொதுமக்களுக்கும் கை கொடுத்து அவர்களிடம் சிறிது நேரம் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் உரையாடினார்.
இதனைத் தொடர்ந்து
தொடர்ந்து அதே தெருவில் கட்டப்பட்டுள்ள நல்வாழ்வு மையத்தையும் திறந்து வைத்த udhayanidhi அவர்கள் அங்கும் சென்று அங்கிருந்த பொதுமக்களிடம் கலந்துரையாடினார்.
முன்னதாக
தொடர்ந்து துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்கள் பல்வேறு மாவட்ட சுற்றுப்பயணங்களை மேற்கொண்டு பிஸியாக இருந்ததால் திறப்பு விழாவை மற்றொரு நாள் ஒத்திவைக்கலாமா என்று அதிகாரிகள் துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களிடம் கேட்டதாக கூறப்படுகிறது.
இந்த ஆனால்
இதனால் பொதுமக்கள் பாதிக்கப்படுவார்கள் என்பதை உணர்ந்த udhayanidhi அவர்கள், வேண்டாம், நான் இன்று பிற்பகல் சென்னை திரும்பிவிடுவேன், வந்தவுடன் இதன் திறப்பு விழாவை வைத்துக் கொள்ளலாம் என்று கூறியிருக்கிறார்.
அதெல்லாம் அதன்படி
அப்படியே சென்னை திரும்பியதும் வீட்டுக்குள்ளே செல்லாமல் நேராக தனது சொந்த தொகுதியான சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதிக்கு வந்து இந்த இரண்டு திறப்பு விழாவையும் udhayanidhi அவர்கள் நடத்தியிருக்கிறார்.
மக்கள்
மக்கள் பணி என வந்துவிட்டால் தன்னுடைய உடல் சோர்வு, உடல் அலுப்பு என எதையும் பொருட்படுத்திக் கொள்ளாமல் பகல் பாராமல் மக்களுக்காக ஓடி ஓடி உழைத்து வரக்கூடிய துணை முதலமைச்சர் udhayanidhi அவர்களது இது போன்ற செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
இரவு பகல்.